காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. Ramakrishna தர்மதாயே சாரதையே, Ramakrishna தர்மதாயே சாரதையே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. சீடரது நெஞ்சினிலே வாழும் தேவி, சிறப்புடனே இவ்வுலகை காப்பவள் நீயே. அன்னையே என் தாயே லோகமாதா, அன்னையே என் தாயே லோகமாதா, ஆதிபராசக்தியே அகில ஜோதி, ஆதிபராசக்தியே அகில ஜோதி. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. சொந்தம் நீ நம்பினோம் தஞ்சம் தேடி, சிந்தையில் குடிகொண்டவளே சக்தி மாதா. சொந்தம் நீ நம்பினோம் தஞ்சம் தேடி, சிந்தையில் குடிகொண்டவளே சக்தி மாதா. எந்த புண்ணிய பாபமும் அறியோம் அம்மா, எந்த புண்ணிய பாபமும் அறியோம் அம்மா. ஏழை எங்கள் சொர்க்கமுந்தன் திருமுகம் அம்மா, ஏழை எங்கள் சொர்க்கமுந்தன் திருமுகம் அம்மா. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. Ramakrishna தர்மதாய் சாரதையே, Ramakrishna தர்மதாய் சாரதையே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ.
ஸ்தாபகாய சதர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ ராமகிருஷ்ணாய தே நமக. ஜனனீம் சாரதா தேவீம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. நமஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணி. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான விஷயங்களை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் போரின் போது மிகப்பெரிய வீரன் அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு, அதாவது நேர் வழியில் இல்லாமல் குறுக்கு வழியில் அநேகம் பேரால் கொல்லப்பட்டான், அதர்மத்தால் கொல்லப்பட்டான். அவனிடம் நேருக்கு நேர்ந்து தர்மயுத்தம் செய்திருந்தால் அவனை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. வீரத்திற்கு அர்ஜுனனை விடவும் பயங்கரமான வீரம் கொண்டவன் என்று சொல்லத்தக்க வகையில் அந்த பத்ம வியூகத்தை உடைத்து நடுவில் சென்று தனியாக மாட்டிக்கொண்டான். இந்த பத்ம வியூகத்திற்கு காவலாக துரோணாச்சாரியாரும் ஜெயத்ரன் ஜெயத்ரதன் என்ற மிகப்பெரிய வீரனும் இருந்தார்கள். இந்த ஜெயத்ரதன் அமானுஷ சக்தி உடையவன். இந்த ஜெயத்ரதனுடைய ஒரு சில வழிமுறைகளால் பாண்டவர்கள் யாரும் உள்ளே செல்ல முடியவில்லை. அந்த மாதிரி மிகுந்த பலம் கொண்டவனாக அவன் அங்கே காட்சியளித்தான்.
இன்னொன்று, ஏற்கனவே சிவபெருமானிடம் அவன் ஒரு வரம் வாங்கியிருந்தான். ஒரு நாள் பாண்டவர்களிடை பாண்டவர்களை தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு சக்தியை கொடுக்குமாறு கேட்டிருந்தான். எனவே இவன் வகுத்த அந்த வியூகத்தில் யாரும் எந்த பாண்டவர்களும் உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு கடினமாக இருந்தது. தர்மன் வருந்தினான். இருப்பினும் கடைசி அநேகம் பேரால், அதாவது ரொம்ப நோகடித்து அவன் கொல்லப்பட்டான். விழும்போதும் அவன் வந்து ஒரு பெரிய வீரனாக விழுந்தான். இந்த செய்தியை அர்ஜுனன் கேள்விப்படுகின்றான். அனைத்தும் இழந்தவன் போல் ஒரு சில நிமிட நேரங்கள் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. இருப்பினும் இதற்கு காரணம் யார் என்று வினவிய போது ஜெயத்ரனே காரிய காரணம், அவன் செய்த சூழ்ச்சி தான் காரணம் என்று கேள்விப்பட்டான். எனவே அவன் சபித்தான். அதாவது ஒரு பெரிய ஒரு அதாவது என்ன சொல்வது என்றால் ஒரு சூளுரை உரைத்தான். அதாவது என்ன சூளுரை? ஒரு சபதம் எடுத்துக்கொண்டான். என்ன சபதம் என்றால், நாளை மாலை வேளையில் சூரியன் அஸ்தமிக்கும் முன்பு, மறையும் முன்பு நான் ஜெயத்ரதனுடைய தலையை கொய்து அவனை கொன்று விடுவேன், இது சத்தியம். இல்லை என்றால் நான் என் காண்டீபத்தோடு மிகப்பெரிய அளவில் ஒரு தீ வளர்த்து அதற்குள் நான் குதித்து இறந்து விடுவேன் என்று ஒன்றும் ஆலோசிக்காமல் அவன் வந்து ஒரு சபதத்தை மேற்கொண்டான். அப்பொழுது கிருஷ்ணன் சொன்னான், அர்ஜுனா, நீ என்ன காரியம் செய்து விட்டாய்? பஞ்ச பாண்டவர்கள் அதே சமயத்தில் நிலை தடுமாறி போய்விட்டனர். கிருஷ்ணன் கேட்டான், என்ன காரியம் செய்து விட்டாய்? ஜெயத்ரதனை கொல்லுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமா? அவன் பல்வேறு அமானுஷ சக்தியை உடையவன், எளிதில் அவனை அழிக்கவே முடியாது. இருப்பினும் நீ நாளை சாயங்காலம் அழிக்காமல் இருந்தால் உன் உயிரை நீ இழக்க வேண்டிய வருமே, நீயாகவே முட்டாள்தனமாக இப்படி ஒரு சபதத்தை செய்து கொண்டாயே என்று கேட்டான். அதற்கு அவன் சொன்னான், இந்த உலகத்தில் எனக்கு மிகப்பெரிய நான் விரும்பக்கூடிய ஒரு வஸ்துக்களில் ஒன்று என்னுடைய மகன். அவனை துளைத்த வேகத்தில் நான் சொல்லிவிட்டேன். யாராக இருந்தாலும் அப்படித்தான் பேசுவார்கள். அதற்கு நான் என்ன விதி விலக்கு? இருப்பினும் என்னுடைய சூளுரையை வெற்றியாக்கி தர வேண்டியது என்னுடைய நண்பனான உன்னுடைய கடமை. கிருஷ்ணா, நீ எனக்கு நண்பனாக இருக்கின்றாய், நீ எனக்கு குருவாக இருக்கின்றாய், நான் வணங்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றாய். எனவே என்னை காக்கக்கூடிய பொறுப்பு உன்னிடம் இருக்கின்றது என்று. அதே சமயத்தில் பஞ்சபாண்டவர்கள் மீதி உள்ளவர்கள் ஓடி வந்து கிருஷ்ணனுடைய கால் விழுந்து எப்படியாவது அர்ஜுனனை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். கிருஷ்ணன் சொன்னான், சரி, இன்றைய தினம் நீங்கள் ஓய்வெடுங்கள், நாளைய போர் நாளைக்கு பார்க்கலாம் என்று சொல்லி. இதற்குள் அர்ஜுனன் விட்ட சபதம் சிறந்த ஒற்றர்கள் மூலமாக ஜெயத்ரதனை எட்டியது. அவன் கதி கலங்கி போனான். ஐயையோ, அர்ஜுனன் சூளுரைத்தால் அதை நிகழ்த்தியே தீருவான், நான் தெரியாமல் இந்த சிக்கலில் மாட்டிக்கொண்டோமே, என்னுடைய மனைவி மக்கள் இவர்களை நான் இழக்க வேண்டியிருக்குமே, சொந்த பந்தங்கள் அனைத்தையும் இழக்க வேண்டியிருக்குமே, என்னுடைய சிந்து ராஜ்யத்தினுடைய மக்கள் யாரை நம்பி இனி உயிர் வாழ்வார்கள் என்றெல்லாம் புலம்ப ஆரம்பித்தார். நான் அவசரப்பட்டு செய்த காரியங்களால் அனைத்தையும் இழக்க வேண்டிய வருமே, இந்த துரியோதனனுக்காக நான் இப்படி செய்து விட்டேனே. அர்ஜுனன் அநேக வரம் பெற்றவன், அநேக சக்தி உடையவன், அவன் அவனிடம் மோதுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல என்றெல்லாம் புலம்பி நான் இப்பொழுதே இந்த நாட்டை விட்டு ஓடி என்னுடைய நாட்டிற்கு சென்று விடுகிறேன் என்று முடிவெடுத்தார். அப்பொழுது அவனுடைய படையில் உள்ள மிகப்பெரிய வீரர்களெல்லாம், அரசே, இது என்ன முடிவு? போரில் வெற்றி தோல்வி என்பது முக்கியமான காரணிகளில் ஒன்று. அதில் நீங்கள் தோல்வியுற்றாலும் இறந்தாலும் அதை வீர மரணமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அர்ஜுனனுக்கு பயந்து ஓடுவது என்பது ஒரு எதிர்காலத்தில் உங்களை நம்முடைய நூல்கள், நம்முடைய புராண நூல்களெல்லாம் தவறாக சித்தரிக்கும். உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கின்றோம், உங்களை எளிதில் யாரும் கொல்ல முடியாமல் நாங்கள் பார்த்து கொள்கின்றேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்குள் இந்த விஷயம் துரியோதனனுடைய காதில் சென்றது. அவன் கதி கலங்கி போனான். ஜெயத்ரதன் வேறு யாரும் இல்லை, இவனுடைய மைத்துனன், துரியோதனனுடைய ஒரே ஒரு தங்கையினுடைய கணவன். எனவே அவனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வந்து துரியோதனனுக்கும் உண்டு. இரவோடு இரவாக அவன் பெரிய திட்டத்தை தீட்டுகின்றான். ஜெயத்ரதனை அன்றைய தினம் மாலை வேளை சூரியன் மறையும் வரை நாம் வந்து வெளியே விடக்கூடாது, அவனை சுற்றி ஒரு படை எப்பொழுதும் காவல் இருக்க வேண்டும்.
மிகப்பெரிய வீரர்கள், மிகப்பெரிய வில் மன்னர்களெல்லாம் அவனுக்கு காவல் இருக்க வேண்டும். அன்றைய மா அன்றைய மாலையில் சூரியன் மறைந்து விட்டால் அது ஜெயத்ரதனுக்கு விடுதலையாக அமைந்துவிடும். எனவே இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். நாம் நம்முடைய பக்கத்தில் சரியாக இருந்து விட்டால் ஜெயத்ரதனை பாதுகாக்க முடியும் என்று சொல்லி சொன்னான். சொன்னது மட்டுமல்லாமல் இரவோடு இரவாக பெரிய பெரிய வீரர்களை எல்லாம் அவனுக்கு பாதுகாப்பாக நிறுத்தியிருந்தான். இந்த விஷயம் வந்து பாண்டவர்களுக்கும் தெரிய வருகின்றது. மறுநாள் யுத்தம். அந்த யுத்தத்தில் துரோணாச்சாரியார் என்ன செய்கின்றார் என்றால் பல வகையான வியூகத்தை வகுக்கின்றார். ஏற்கனவே பத்ம வியூகம் வகுத்து அபிமன்யுவை கொன்று விட்டார். அடுத்ததாக இன்றைய தினம் மூன்று வகையான வியூகத்தை அவர் வந்து வகுக்கின்றார். ஒன்று சுசிமுக வியூகம், இரண்டாவது பத்ம வியூகம், மூன்றாவது சகட வியூகம். இந்த வியூகத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது. தேவர்களும் கூட பார்த்து அஞ்சக்கூடிய வகையில் இந்த வியூகம் இருந்தது. துரோணாச்சாரியார் ஏன் இப்படி செய்கின்றார் என்று எல்லோரும் வருத்தப்பட்டார்கள். ஏனென்றால் அவர் அனைவருக்கும் குரு ஸ்தானத்தில் இருப்பவர், மற்றும் ஒன்று அவர் சிறந்த பிராமணர். வஞ்சகத்தை தீர்த்து கொள்வதற்காக அவரிடம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அவர் துரியோதனனுடைய பக்கத்தில் இருப்பதால் அந்த செஞ்சோற்று கடனுக்காக அவன் துரியோதனனுக்கு வெற்றியை தேடி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இப்படிப்பட்ட காரியங்களை அவர் செய்ய நேர்ந்தது. இப்பொழுது துரோணாச்சாரியார் முழங்குகின்றார், நான் யுதிஷ்டிரனை கைது செய்து பஞ்ச பாண்டவர்களை அடக்கி விடுவேன். அவருடைய ஒரே ஒரு முக்கியமான நோக்கம் என்னவென்றால் யுதிஷ்டிரனை பிடிப்பது. இந்த விஷயத்தை பஞ்சபாண்டவர்கள் அறிகின்றார்கள். யுதிஷ்டிரனுக்கு பாதுகாப்பாக மிகப்பெரிய ஒரு வீரனை அங்கே நிறுத்துகின்றார்கள், சாத்யகி. அவனும் நிறைய அமானுஷ சக்தி பெற்றவன், அவனை எளிதில் யாரும் வெல்ல முடியாது. துரோணாச்சாரியாருக்கு சமமான ஒரு சக்தியை பெற்றவன் அவன். அந்த மாதிரி ஒருத்தனை யுதிஷ்டிரனை பாதுகாப்பதற்காக நிறுத்திவிட்டு அர்ஜுனன் போருக்காக செல்கின்றான். அர்ஜுனன் வெகு வேகமாக போருக்கு வருவதை பார்த்து துரியோதனனுடைய தம்பிமார்கள் துர்மஷனன், துச்சாதனன் போன்றவர்கள் பெரிய படையோடு அர்ஜுனனை செல்ல விடாமல் தடுக்கின்றனர். அர்ஜுனன் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி படைகளை ஓட ஓட துரத்துகின்றான். இந்த துர்மஷனன், துச்சாதனன் போன்றவர்களும் ஓடுகின்றார்கள். அர்ஜுனன் நினைத்திருந்தால் அவர்கள் இருவரையும் கொன்றிருக்கலாம். ஆனால் ஏற்கனவே பீமன் சூளுரைத்திருந்தான். துரியோதனனுடைய தம்பியாகிய துச்சாதனனை கொல்வதும் மற்றவர்களை அழிப்பதும் அவனுடைய கடமையாக அது ஒதுக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த விஷயத்தில் அவன் தலையிடுவதை விட்டுவிட்டு தன்னுடைய குருவாகிய துரோணாச்சாரியாரிடம் சிறிது நேரம் யுத்தம் செய்தான். இது ஒரு யுத்த நியதி அல்லது ஒரு மரியாதைக்காக அவன் செய்தான் என்று சொல்லலாம். சிறிது நேரம் துரோணாச்சாரியாரிடம் யுத்தத்தை செய்துவிட்டு அவன் நேராக ஜெயத்ரதன் எங்கிருக்கின்றான் என்பதை பார்த்து அந்த இடத்தை பார்த்து முன்னேறி கொண்டிருந்தான். கிருஷ்ணனிடம் கேட்டான், கிருஷ்ணா, இன்றைக்கு என்னை பாதுகாப்பது உன்னுடைய கடமை. எனவே நீ தேரை ஜெயத்ரதன் இருக்கக்கூடிய இடம் வழியாக செலுத்த வேண்டும் என்று சொன்னான். ஏற்கனவே ஜெயத்ரதனை பார்த்து இந்த அர்ஜுனன் வருவதை பார்த்து துரியோதனன் கதி கலங்கி போனான். ஓடி சென்றான் துரோணாச்சாரியர். ஐயா, நீங்கள் இவ்வளவு பெரிய வியூகங்களை எல்லாம் பண்ணியிருக்கின்றீர்கள், இருந்தாலும் அர்ஜுனன் அதையெல்லாம் தாண்டி ஜெயத்ரதன் இருக்கக்கூடிய இடத்தை சென்று கொண்டிருக்கின்றான். என்ன செய்வது, நான் அங்கே செல்ல முடியாத ஒரு நிலை இருக்கின்றதே என்று சொன்னான். இப்போ துரோணாச்சாரியார் சொன்னார், நீ கவலைப்படாதே, நான் உனக்கு ஒரு மந்திர அங்கியை தருகின்றேன். இந்த அங்கியை நீ, அதாவது ஒரு கவசம், இதை நீ அணிந்து கொள். இதை அணிந்து கொண்டு யுத்தத்திற்கு செல்லும் போது யார் உனக்கு எதிராக அம்பு எய்தாலும் அது உன்னை தாக்காது, இந்த கவசம் பாதுகாத்து கொள்ளும். அதற்கு அர்ஜுனனும் விதிவிலக்கல்ல என்று சொல்லி அந்த கவசத்தை கொடுத்தான். அவன் வாங்கி அதை அணிந்து கொண்டு மகிழ்ச்சியோடு அர்ஜுனன் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்றான். இவன் எதற்காக அங்கே செல்லுகின்றான் என்றால், அர்ஜுனன் ஜெயத்ரதனை நெருங்கக்கூடாது. இன்றைக்கு ஒரு நாள் அந்தி பொழுது வரை அவனை பாதுகாத்து விட்டால் ஜெயத்ரதனை இவன் கொல்ல மாட்டான். இவன் தன்னுடைய சூளுரைப்படி தீ வளர்த்து அதில் செத்து விடுவான் என்று சந்தோஷத்தோடு அங்கு போகின்றான். இந்த அர்ஜுனனிடம் இவன் வந்து பயங்கரமாக மோதுகின்றான் துரியோதனன். அர்ஜுனன் பார்த்தான், இவனை பல வகையான அஸ்திரங்களால் இவனை அடித்தான். இவனுடைய உடம்பில் படக்கூடிய அஸ்திரங்கள் எல்லாம் உடைந்து உடைந்து போகின்றது.
கொஞ்ச நேரமாக போர் செய்தும் துரியோதனனுடைய உடம்புல ஒரு சின்ன பகுதியை கூட அவனால் அசைக்க முடியவில்லை. அவன் சற்று நேரம் யோசித்தான், இந்த அங்கி யாரோ ஒருவரால் இவனுக்கு வழங்கப்பட்ட ஒன்று, இந்த அங்கி இருக்கும் வரை இவனை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, என்ன செய்யலாம் என்று யோசித்தான். யோசித்துவிட்டு அவன் தெய்வலோகத்தில் அவனுக்கு கிடைத்த சில வகையான ஆயுதங்களை உபயோகப்படுத்த தொடங்கினான். அந்த அங்கியில் ஊசி துளை போன்ற துளைகள் இருப்பதை அவன் பார்த்தான். எனவே அதை துளைத்து கொண்ட அந்த ஊசி துளை வழியாக உள்ளே நுழையக்கூடிய அஸ்திரங்களை அவன் ஏவினான். அந்த அஸ்திரங்கள் அப்படியே அவனுடைய அந்த அங்கியில் உள்ள ஓட்டை வழியாக உள்ளே சென்றது. அது துரியோதனனுடைய மார்பை அங்கங்கே துளைத்தது. வேதனை தாங்க முடியாமல் அந்த இடத்தை விட்டு ஓடோடி சென்று விட்டான் துரியோதனன். இப்போ அறிவு இருந்தால் சில சமயங்களில் யாரும் ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு முடிவுகளை எடுக்க முடியும் என்பதற்கு இது ஒரு முக்கியமான காரணம். அடுத்ததாக துரோணர் வந்து நேராக தர்மனை நெருங்கி வருகின்றார். அவருடைய முக்கியமான பொறுப்பு என்னவென்றால், தர்மனை பிடித்து விட்டால் யுத்தமே நின்றுவிடும். ஏனென்றால் பஞ்சபாண்டவர்களுக்கு தலைவன் தர்மன். எப்படியாவது அவனை கைது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தர்மனுடன் யுத்தத்துக்கு வருகின்றான். அவனுக்கு கவசம் போல சாத்தியகி நின்று இருக்கின்றான். துரோணாச்சாரியாருடைய அஸ்திரங்களுக்கு ஈடு கொடுத்து விட்டு அவன் பயங்கரமாக போர் செய்கின்றான். துரோணாச்சாரியாரே தளர்ந்து போகக்கூடிய அளவுக்கு அவன் யுத்தம் செய்கின்றான். அந்த சமயத்தில் சாத்தியகியும் வந்து தளர்ந்து விட்டான். எனவே அவனுக்கு சற்று ஓய்வு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் திருஷ்டத்தும்யன் அங்கே வருகின்றான். அப்போ திருஷ்டத்தும்மனை பார்த்தவுடன் துரோணாச்சாரியாருக்கு ஒரு கலக்கம். ஏனென்றால் இவன் ஏற்கனவே என்னை கொன்று விடுவேன் என்று சபதம் செய்திருக்கின்றான் என்று சொல்லி அவர் அந்த இடத்தை விட்டு செல்வதற்காக முயற்சிக்கின்றார். ஆனால் திருஷ்டத்தும்யன் விடவில்லை. இரண்டு பேருக்கும் பயங்கரமான போர் நடக்கின்றது. அந்த சமயம் தர்ஜு தர்மன் வந்து என்ன செய்கின்றான் என்றால் சாத்தியகியிடம் சொல்லுகின்றான், நம்முடைய அதாவது என்னுடைய தம்பி அர்ஜுனன் பத்ம வியூகத்தை உடைத்து விட்டு உள்ளே சென்றான். ஆனால் அங்கிருந்து எந்த பதிலும் வரவில்லை. எப்படி கஷ்டப்படுவானோ தெரியவில்லை. எனவே என்னை திருஷ்டத்தும்மன் பாதுகாத்துக் கொள்வான், நீ உடனடியாக அங்கே செல்ல வேண்டும் என்று சொன்னான். சாத்தியகி சொன்னான், இல்லை, எனக்கு அர்ஜுனனால் இடப்பட்ட ஒரு முக்கியமான கட்டளை உன்னை பாதுகாக்க வேண்டும் என்று. நான் உன்னை விட்டு அங்கு சென்றால் அர்ஜுனன் மிகவும் வருத்தப்படுவான். இப்படி பலமுறை சொல்லியும் தர்மன் கேட்கவில்லை. சரி, வேறு வழி இல்லாமல் அந்த தருமனை அஸ்வத்தாமனிடம் ஒப்படைத்து விட்டு இவன் அர்ஜுனன் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி செல்லுகின்றான். இங்கே பீமன் அதற்கு அடுத்தபடியாக துரோணாச்சாரியரை சந்திக்கின்றார். துரோணர் சொன்னார், பீமா, நீ என்னை சுற்றியுள்ள படைகளை எல்லாம் அடித்து நொறுக்குகின்றாய். என்னிடம் கேட்காமல் இனி யாரையும் நீ கொல்லக்கூடாது, உள்ளே செல்லவே கூடாது என்று சொன்னுகின்றார். அப்போது பீமன் சொல்லுகின்றார், நீர் யார்? ஒரு சமயம் நீர் எங்களுக்கு ஆச்சாரியராக இருந்தீர்கள், இப்பொழுது துரோகிகள் பக்கத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். அவர்கள் எங்கள் எதிரிகள் எப்படியோ அப்படித்தான் நாங்கள் உன்னையும் பார்க்கின்றோம். நீர் பிராமணராக இருக்கலாம், ஆனால் எங்கள் குருவாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் வெறுக்கக்கூடிய அளவில் துரியோதனின் பக்கத்திலிருந்து அதர்மத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றீர். எனவே இதில் குரு சிஷ்யன் என்ற ஒன்றுமில்லை, நீர் சொன்னதை நான் கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை என்று சொன்னதும் சொல்லிவிட்டு அவருடைய குதிரைகள், தேர்ப்பாகன் மற்றும் கதையெல்லாம் தவிடு பொடியாக்கி விடுகின்றார், துண்டு துண்டாக்கி விடுகின்றார். துரோணாச்சாரியார் நிலைகிழந்து போகின்றார். சரி, அவரை வேறு நாம் ஒன்று செய்ய வேண்டாம் என்று விட்டுவிட்டு அவன் அந்த ரதத்தை உடைத்த இடம் வழியாக கௌரவர் பக்கத்தில் நுழைகின்றார். அங்கே பாதுகாவலுக்காக கர்ணன் இருக்கின்றார். அவனும் அதாவது நம்முடைய துரியோதனனால் அனுப்பப்பட்டு அந்த பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான சூழலில் அவன் இருக்கின்றார். அதாவது யாரை கொன்றுவிடக்கூடாது என்று நினைத்து அந்த ஜெயத்ரதனுக்கு பாதுகாவலாக கர்ணனும் இருக்கட்டும் என்ற ஒரு முக்கியமான நோக்கத்தில் கர்ணனையும் தன்னுடைய மற்ற தம்பிமார்களையும் அங்கே ஒரு அரண் போல நிறுத்தி வைத்திருக்கின்றார். அங்கே ஒரு சகட வியூகம் இருந்தது. பார்க்கின்றான் பீமன் அனைத்தையும் அடித்து நொறுக்கி கொண்டு உள்ளே செல்லும் போது கர்ணன் தடுக்கின்றான். கர்ணனுக்கும் பீமனுக்கும் இடையில் பெரிய கதா யுத்தம் நடக்கின்றது. கர்ணனை தோல்வியடைந்து ஓடக்கூடிய அளவுக்கு பீமன் பயங்கரமாக கத்திக்கொண்டு கர்ஜனை செய்து கொண்டு போரிடுகின்றார். கர்ணன் பின்வாங்குகின்றார். ஆனால் பீமனுக்கு ஞாபகம் வருகின்றது, கர்ணனை அழிப்பதரு அழிப்பது என்பது அர்ஜுனனுடைய வேலை, அதில் நாம் தலையிட வேண்டாம் என்று சொல்லி வந்துட்டு அந்த இடத்தை விட்டு செல்லுகின்றான்.
அந்த சமயம் பார்த்து துரியோதனனுடைய தம்பிமார்கள் ஓடி வந்து கர்ணனை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் கர்ணனுக்கு முன்னால் நிற்கின்றார். பீமனுக்கு வந்ததே கோபம், முடித்தான். எத்தனை தம்பிமார்கள் அங்கே வந்தார்களோ அத்தனை தம்பிமார்களையும் அவன் நசுக்கி போட்டு விட்டான். அவன் அங்கிருந்து வந்த தம்பிமார்கள் அனைவரும் இறந்து விட்டனர். கர்ணன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டான். இந்த விவரங்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய திருதராஷ்டிரனுக்கு சஞ்சயன் எடுத்து சொல்லுகின்றான். தன்னுடைய மகன்கள் நிறைய பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்பதை கேள்விப்பட்டவுடன் திருதராஷ்டிரன் ரொம்ப வருத்தப்பட்டு கண்ணீர் வடிக்கின்றான். இப்போ சஞ்சயன் சொல்லுகின்றான், இந்த கண்ணீர் வடித்து இப்பொழுது கண்ணீர் வடித்து என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் உம்மால் தானே வந்தது. நீர் போர் வேண்டாம் என்று நிறுத்தி இருந்தால் இதெல்லாம் வந்திருக்காது இல்லையா? இப்போ ஒவ்வொரு மகன்களையாக இழக்க வேண்டி வருகின்றதே, பார்த்தீர்களா பஞ்சபாண்டவர்களுடைய வீரத்தை என்று சொல்லி அவன் தேற்றுவதற்கு பதிலாக அவனும் வந்து ஒரு ஒரு வகையில் அவனை சொல்லி திட்டுகின்றான். அவன் மந்திரியாக இருந்தாலும் ஒரு அரசனுக்கு இடித்து சொல்ல வேண்டிய விஷயங்களை எடுத்து சொல்லுகின்றான். இதெல்லாம் உனக்கு நீயே பண்ணி கொண்டது என்ற விஷயத்தை எடுத்து சொல்லுகின்றான். இனி வரக்கூடிய காலங்களில் Mahabharata யுத்தம் எந்த நிலையை பார்த்து சென்று கொண்டிருக்கின்றது என்பதை குறித்து நாம் சிந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.